குக் வித் கோமாளியில போய் நான் நிறைய குக் பண்ணிட்டு இருக்கேன். பட் வீட்டுல குக் பண்றேன்னு கேட்டா I never cook. So இன்னைக்கு நம்மளே குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் வந்து நார்மலா கிடையாது. I am cooking with good products. அது என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். Let's cook mutton chukka. And எங்க வீட்டு ஸ்டைல் மட்டன் சுக்கா. ஃபர்ஸ்ட் வந்து மட்டனை வந்து you have to marinate. தான் மட்டன் செம்ம மட்டன் வாங்கியிருக்கோம் நம்ம. இதை மேரினேட் பண்றதுக்கு ஜஸ்ட் புட் சம் உப்பு, கல் உப்பா போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டா நல்லா சாரும், சுருக்குன்னு இருக்கும். அண்ட் இதுல வந்து நம்ம இன்னும் ரெண்டு மூணு விஷயம் யூஸ் பண்ண போறோம். அதுல வந்து ஒண்ணு வந்து ஆயில். யூஸ்வலா Alia குக் பண்ணி பார்த்துருக்கீங்க, ஆனா இன்னைக்கு நான் Alia குக் பண்றத பார்க்க போறீங்க. ஓகே, என்ன சூடாகிட்டு இருக்குது. என்ன சூடாகிறது வந்து சூடாகும் போது நம்ம என்ன பண்ணோம்னா லைட்டா வந்து அந்த ஒரு குட்டி பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிளப், இதை வந்து இப்படி எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். போட்ட உடனே அப்படியே கிஜி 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 கிஜின்னு இருக்கும், லைட்டா தெரிக்கும். நம்ம இப்போ வெங்காயம் போட போறோம். இந்த மட்டன் சுக்கா வந்து ரொம்ப ரொம்ப easy guys. It's so easy. நீங்க உங்க ஒய்ஃப்க்கு செஞ்சு கொடுக்கலாம் இந்த மாதிரி. அவங்க வந்து பிரெக்னண்டா இருக்கணும்னு அவசியம் இல்லை நீங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு. பிரெக்னண்டா இல்லைன்னா கூட செஞ்சு கொடுக்கலாம். நிறைய சில பேர் காணணும்னாங்க, நான் தானே சமைக்கிறேன், அவ இருந்தாலும் இல்லைனா நான் தானே சமைச்சுக்கிட்டு இருக்கேன். பட் இது மாதிரினா உங்களுக்கு நல்லா டேஸ்டாவும் இருக்கும். அந்த சில பேர் சொல்லுவாங்க, என்ன நீ இதுல பவுடரே போடல, ஏன்ட்ட அந்த குக் பண்ணும் போதே கேட்பாங்க, என்ன இந்த பவுடர் யூஸ் பண்ணல அந்த powder. Let the flavour speaks. இப்போ இதுல நம்ம வந்து மிளகாத்தூள் போட போறோம். இது எவ்வளவு காரமா இருக்குன்னு தெரியல. இதுவும் ப்ராசஸ்டு இல்ல.
இது கொஞ்சம் இந்த இதோட இதாகும் போது சூப்பரா இருக்கும்.
ஆமா, கொட்டுங்க.
இப்போ இதை கொட்டவா இந்த மட்டனை ஊற வைத்த மட்டனை போட வேண்டும்.
சும்மா செவ செவன் இருக்கா அப்படி. இது பாருங்க, இந்த மாதிரி எண்ணெய் விடுதா லைட் லைட்டா. எண்ணெய் விடும்போது நீங்க தண்ணி எடுத்து ஊத்துங்க. எங்க நீங்க இவ்வளவு ரெட்டா இருக்குன்ற பார்த்து நீங்க செய்யும் போது ரெட்டா இல்லை ரெட்டா இல்லைன்னு சொல்லிட்டு மசாலா ஊற்றி அடிச்சு நான் நாக் அவுட் பண்ணிடாதீங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ஃபுல் தீயில வந்து இல்லாம ஒரு அரை தீயில வச்சு எத்தனை விசில்னா ஒரு அஞ்சு ஆறு விசில் ஒதுங்கி விடுங்க.
ஃபுல் தீ வச்சு நிறைய விசில் வ வர்றதுக்கு விடுவாங்க. அது மாதிரி இல்லாம இந்த மாதிரி கரெக்டான தீ வச்சு அது புழுங்கி புழுங்கி விசில் விட்டு மூணு விட்டாலே நல்லா வெந்துடும். அது கொஞ்ச நேரம் எடுக்கும். ஆனா விசில் விட அந்த மாதிரி வேக வச்சா நல்லா மலர்ந்து வர்றதுக்கெல்லாம் அந்த மாதிரி யூஸ் பண்ண.
ஆமா. ஓ ஸோ தண்ணியா தான் இருக்குது. நம்ம தண்ணியை வத்த வைக்கிறோம் ஃபர்ஸ்ட். ஸோ இப்போ நம்ம வந்து அதை அங்கே வந்து வத்திக்கிட்டு இருக்கட்டும். ஸ்டில் நம்ம வந்து இதில் வந்து என்ன பண்ண போறோம்னா வந்து எண்ணெய் இதுல நம்ம கடுகுலாம் போட மாட்டோம். குண்டு மிளகா இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா குண்டு மிளகா இருந்தால் செம்ம டேஸ்டா இருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு இருக்குதா, நம்ம அதுல வந்து லைட்டா நம்ம இவங்க கிட்ட வாங்கின நெய் தான் ஊற்றுறோம்.
தள்ளிப்போ தள்ளிப்போ அதுதான் சொல்லிப்போ தள்ளிப்போ தள்ளிப்போ.
வா, என்ன வாசம்! அந்த நெய்யும் அந்த எண்ணெயும் அப்படியே அந்த இதுவும் ஆஹா ஆஹா.
A few moments later.
Here you go. இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்கு நீங்க சொல்லணும்.
செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கா?